பெண்கள் தப்பி தவறி கூட இந்த ஐந்து விஷயங்களை மட்டும் யாரிடமும் சொல்லவே கூடாது. அப்படி சொல்வதால் அது உங்களுக்கே பெரிய பிரச்சனையில் வந்து முடியும். ஒரு குண்டு ஊசி முதல் தங்கம் வரை எந்த பொருள் வாங்கப் போகிறீர்கள் என்பதை அந்த பொருள் வாங்குவதற்கு முன் யாரிடமும் சொல்லவே கூடாது. எவ்வளோ நெருங்கி பழகியவராக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்ப வருமானத்தை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளவே கூடாது. பெண்களுக்கு இறைவன் தந்த பெரிய வரமே தாய்மைதான். உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்கள் தாய்மை அடைந்தால் அந்த செய்தியை மூன்று மாதம் கழித்துதான் வெளியாட்களுக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் தாய்மை அடைந்த செய்தியை உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம். அனாவசியமாக எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இதை ஏன் சொல்கிறார்கள் என்றால், நீங்கள் நல்லதே சொன்னால் கூட அதை உங்களுக்கு பிரச்சனை தரும் வகையில் மற்றவர்கள் அதை வேறு மாறி சொல்லிவிடுவார்கள் என்பதால் தான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழிக்கு ஏற்றாற் போல நீங்கள் அதிகம் உங்களின் குடும்ப விஷயத்தை பேச பேச பிரச்சனைகள் உங்களுக்கு தான் அதிகமாகும். நீங்கள் அவர்கள் நல்லவர்கள் என்று எண்ணித்தான் யதார்த்தமாக மற்றவர்களிடம் மனம் திறந்து பேசுவீர்கள். ஆனால் அதை அவர்கள் உங்களுக்கு எதிராக சில நேரங்களில் சமயம் பார்த்து திருப்பி விடுவார்கள். மேல சொன்ன அனைத்தும் பிடித்திருந்தால் பின்பற்றுங்கள். முயற்சி செய்து கூட பாருங்கள். உங்கள் வாழ்வில் கண்டிப்பாக பெரிய மாற்றம் வரும். உங்களின் வாழ்வில் சந்தோஷம் என்றுமே நிறைவாக இருக்கட்டும். இதில் ஏதாவது தவறு இருந்தால் கமெண்டில் சொல்லவும் இல்லை.